இல்லை, நான் இப்படி படுத்துகிட்டே இருக்கேன், எப்படி உங்கள் படத்தில் நடிக்க முடியும் சொல்லுங்கள். வேறு யார்? இல்லை இல்லை, இந்த கேரக்டர் வந்து முதல்ல படுத்து ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கிற மாதிரி தான், அதை நான் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன் விடுங்க அப்படின்னு சரிட்டா இவரை நம்பி அவர் அலற ஆரம்பிச்சிட்டேன். இனிமேல் உங்கள் வண்டியில் நான் உட்காரவே மாட்டேன் அப்படின்னு அந்த வண்டியில் அவர் அந்த ஊட்டியில் நான் காலைல 5 மணி குளிரில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாராம். ஆனால் இவருக்கு ஒன்றும் ஒரே மொழியை சேர்ந்தவங்க. இவர் இந்து, அவங்க கிறிஸ்டின், இவங்க நாயர், அவங்க கிறிஸ்டின். அவங்க அந்த இதில் மலையாளிகள் மத்தியில் உங்களுக்கு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் இருக்காது, ஒன்றா சேர்ந்துருவாங்க. ஹாஸ்பிட்டலில் ஹார்ட் ஆப்ரேஷன் சொன்ன உடனே டக்குன்னு வந்து போயிட்டு வந்தார்.
என்ன மாதிரி ஆப்ரேஷன் சார் அது?
அது மைனர் ஆப்ரேஷன் அப்படின்றாங்க. உள்ளே ஏதோ ஒரு பார்ட்ஸ்க்கு ஏதோ கொஞ்சம் இது பண்ணி மாற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது
சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், சொல்லுங்கள். நல்லா இருக்கேன் சார்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அஜித் அவர்களுக்கு வந்து ஆப்ரேஷனு, இப்போ வந்து ஷாலினிக்கு நடந்தது வந்து சாதாரண ஆப்ரேஷன்லாம் கிடையாது, ஒரு மாதிரி மேஜர் ஆப்ரேஷன்லாம் சொல்கிறாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த Vidamuyarchi பிரச்சனைகள் அடுத்தடுத்து வருது. அஜித் அவர்களை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே அப்படிதானா, இல்லை அஜித் சார் வந்து ஷாலினி மேலே எந்த அளவுக்கு வந்து அஃபெக்ஷனாக இருந்தால் அந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க?
அஜித் வந்து ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு வந்து ஒரு தனித்தன்மையோடு தான் இருப்பார். பெரும்பாலும் உங்களுக்கு வந்து ரேஸ்கில் வந்து ரொம்ப ஆர்வம் உள்ளவர். அவர் வந்து பைக் வாங்கினதும் சரி, ஒரு சினிமாவுக்கு வந்ததும் ரேஸுக்காக தான். ஒரு பைக் சொந்தமாக வாங்கணும். என்ன பண்ணுவார்னா, திடீர்னு ஒரு பைக் வாங்கணும், அது வரைக்கும் ஒரு பைக்கு கிடைக்கணும் இல்லையா நமக்கு. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த மெக்கானிக் ஷாப் இருக்குல்ல, அங்கே போய் அவங்க ஃப்ரெண்ட்லி பிடிச்சிட்டு அவங்க கூட உட்காந்து மெக்கானிக் இவரும் மெக்கானிக் பண்ணிகிட்டு இருப்பார். பண்ணிக்கிட்டே இருந்து பைக் எடுத்து இது பண்ண ட்ரை பண்ண இது பண்ண ஓட்ட எல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பார். அதாவது சொந்தமாக ஒரு பைக் வாங்குற வரைக்கும் இப்படி பண்ணிகிட்டு இருப்பார். சரி, சொந்தமாக ஒரு பைக் வாங்கணும்னு நடித்தா நமக்கு பணம் வரும், வாங்கலாம் அப்படிங்கிற அந்த ஆசையிலே தான் அவர் சினிமாவுக்கு வர்றதே வந்து ஒரு பைக் வாங்கணுங்கிற ஆசையிலே தான் வர்றாரு. அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு படம் பிரேம புஸ்தகம் அப்படின்னு தெலுங்கில் பண்ணுறாரு. அது ஓரளவு போகுது. அதுவே கொஞ்சம் பெரிய சர்ச்சை அந்த படத்தில். ஏன்னா நல்ல படம் ஏறக்குறைய முடியிற நேரத்தில் இந்த டைரக்டருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவர் ஏறக்குறைய ஒரு அவரை இறந்துட்டார். அவருக்கு ஏதோ ஒரு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டார்.
ஓ சரி சரி.
அதுக்கு பிறகு தான் அந்த படம் வருது. அதுக்கு பிறகு அதே படம் வந்து இவருடைய 24வது படம் தமிழில் வந்து ரீமேக் பண்ணுறாங்க, வருது, டப்பிங் பண்ணி வருது தமிழில் அதே படம். அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு அமராவதி இங்கே வந்து பண்ணுறாங்க. அமராவதியை வந்து எஸ்பி பாலசுப்ரமணியம் இவரை பார்த்துட்டு அந்த பிரேம புஸ்தகம் ஆல்பம் பார்த்துட்டு, ஒரு தமிழ் பையன் நல்லா இருக்கான்யா, மயிலாப்பூரில் தான் அவன் இருக்கான், நல்லா இருக்கான், அழகாக இருக்கான், அந்த பிரேம புஸ்தகத்தில் நடிச்சிருக்கான், போய் பாருங்கன்னு சொன்ன பிறகு இவங்க போய் போய் செல்வாவும் டைரக்டர் இவரும் நம்ம சோழ பொன்னரங்கம் 2 பேர் தான் போய் பார்த்து அதை செலக்ட் பண்ணுறாங்க. அவர் வந்து சரி பைக்கில் வாங்கணும் சொந்த பைக் அப்படின்னு உடனே அதில் நடிக்க கற்றுக்கிற ஒரு 40 நாள் கால் ஷீட் ஊட்டியில் வச்சு இது பண்ணாங்க அவங்க. அப்போ இவர் கேட்ட சம்பளம் வந்து 40,000 ரூபா கேட்டிருந்தார். 5,000 ரூபா கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு தரலன்னு நினைக்கிறேன். அது வந்து அந்த படம் வந்துச்சு. ஒரு செம நல்லா போயிட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து ஒரு விபத்து ஏற்பட்டு உங்களுக்கு படுத்த படுக்கையாக ஒரு 4 மாதம் படுத்துட்டார். பயங்கர ஒரு இடுப்பில் பயங்கரமாக ஒரு அடி, அதை வச்சு ஒரு வாழ்வா சாவாங்கிற மாதிரி. இந்த பக்கம் வந்து படம் நல்லா போயிருக்கு. அதை அவரை தேடி போனால் இவர் படுத்துட்ருக்காரு. என்ன பண்ணுறது தெரியலன்னு சொல்லும்போது மறுபடியும் அப்புறம் தான் இவர் சுபாஷ் அப்படிங்கிற ஒரு டைரக்டர் இருப்பார். நீங்கள் கிருஷ்ணன் பஞ்சுடைய சன் அவர். அவர் வந்து இவரை தேடி வர்றாரு. இந்த மாதிரி இல்லை நான் இப்படி படுத்துகிட்டே இருக்கேன், எப்படி உங்கள் படத்தில் நடிக்க முடியும் சொல்லுங்கள், வேறு யார்? இல்லை இல்லை இந்த கேரக்டர் வந்து முதல்ல படுத்து ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்கிற மாதிரி தான், அதை நான் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன் விடுங்க அப்படின்னு. சரிட்டா இவரை நம்பி அவரை வந்து வர சொல்கிறாரு. சரி ஓகேன்னு அதுக்கு பிறகு அது படுத்துக்கிட்டே நடிக்கிறார். அதுக்கு பிறகு ஓரளவு தேறின பிறகு எந்திரிச்சு அதிலே கொஞ்சம் லேசாக ஒரு டான்ஸ் கீன்ஸ் பண்ணி இது பண்ணுறார். சுபாஷ் வந்து தன்னை நம்பி இந்த நிலையிலும் வந்ததுனால அவருக்கு பயங்கர சந்தோஷம். இப்படி தான் அவருடைய ஃபீச்சர் வருது. அது படிப்படியாக உங்களுக்கு வந்து வான்மதி பண்ணுறாரு, அது ஓரளவு போகுது. அதுக்கு பிறகு காதல் கோட்டை பண்ணும்போது பெரிய அளவு போகுது. இவங்க அவருடைய நண்பர் சக்கரவர்த்தி சேர்ந்து பண்ணுற படம் தான் உங்களுக்கு வாலி. அது சூப்பர் டூப்பர் ஹிட்டாக அதுக்கு பிறகு அவருடைய ரேஞ்ச் மாறிட்டே போகும்.
எத்தனை முறை சார் அவருக்கு திரும்ப திரும்ப இந்த மாதிரி அடி பட்டுக்கிட்டே இருக்கு? உடம்பு ஃபுல்லாக பல இடங்கள்ல இந்த மாதிரி மைனர் இன்ஜுரி.
இல்லை பல இடங்களில் பட்டிருக்கு. அந்த இடுப்பில் பெரும்பாலும் இடுப்பில் இங்கெல்லாம் ஒரு நிறைய இது இருக்கும். அதனால் அதிகமாக அந்த ஃபைட் பண்ணவோ இது பண்ண குதிக்கவோ இது பண்ண ரொம்ப இதாக இருக்கும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக தேறிட்டு வருவார். அது திடீர்னு ஏதாச்சும் ஒரு மறுபடியும் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும். அவர் அதிகமாக அந்த பைக்கில் சுற்றிட்டு பைக்கில் வந்து நீங்கள் அவர் உட்கார்ந்து நீங்கள் அவர் பின்னாடி உட்காந்துட்டு போனீங்கன்னா மிரண்டு போய் அலற ஆரம்பிச்சிருவீங்க. அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக போவார். ஆனால் உங்கள் நீங்கள் கீழே விழாத மாதிரி பார்த்துக்குவார். அந்த இதை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டு போவார். அந்த கரெக்டாக அந்த யாருக்குமே ஆக்சிடென்ட் ஆகாத அளவுக்கு போவார். அந்த அளவுக்கு அதில் ஃபாஸ்ட். அந்த அவருடைய மேனேஜர் தான் இப்போ இருக்கார் இல்லையா, அந்த மேனேஜர் தான் முதல் முதல்ல அவர் அவருடைய கூட வந்து ஊட்டியில் இருக்கும்போது போயிருக்காரு. அன்னிலேருந்து நான் அலற ஆரம்பிச்சிட்டேன், இனிமேல் உங்கள் வண்டியில் நான் உட்காரவே மாட்டேன் அப்படின்னு அந்த வண்டியில் அவர் அந்த ஊட்டியில் நான் காலைல 5 மணிக்குள்ளில் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறாராம். ஆனால் இவருக்கு ஒன்றும் கீழே விடலை. ஆனால் வந்து போகிற ஃபாஸ்ட் இல்லை, இவருக்கு பயம், அவருக்கு ஒன்றும் பயம் இல்லை, இவருக்கு பயம். அந்த அளவுக்கு ஒரு எதுவுமே ஒரு இது பண்ணுவார். அப்படி தான் இவருக்குள்ளே வரும்போது உங்களுக்கு வந்து ஷாலினி மேடம் வந்து அந்த அமர்க்களம் படத்தில் தான் மீட் பண்ணுறாங்க.
ஒரு நிமிஷம், ஷாலினி மேடம் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர் ஃபர்ஸ்ட் பொண்ணு கேட்டதாகவும் கொடுக்க மறுத்துட்டதா சொல்றாங்க. அதுக்கப்புறமா தான் அஜித்துக்கு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அப்போ பரபரப்பாக பேசப்பட்டது உண்மைதானா?
இல்லை அப்போது அந்த வந்து அப்போ வந்து வந்து ரெண்டு சில படங்கள் தான் பண்ணாங்க. விஜய் கூட விஜய் பண்ணியிருந்தார், இன்னும் சில பேர் மாதவன் கூட ஒன்று பண்ணியிருந்தாங்க. ஒரு பெருசாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. வந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த நிறம் அப்படின்னு மலையாளத்தில் 2 படம் பண்ணார். நிறம் அப்படின்னு அதில் தான் ஹீரோயினாக பண்ணுறாங்க. அந்த படம் தான் அதுக்கு பிறகு நிறம்ங்கிற பேரில் இதுலேயே வேற ஒரு பேர் வச்சு இவர் நம்ம பிரசாந்த் நடிக்க இது பண்ணாங்க. பிரசாந்த் ஷாலினி நடித்து பண்ணாங்க. அது சுமாராக போச்சு. இதில் மலையாளத்தில் குஞ்சக்கோ கோப்பன் பண்ணார். சூப்பர் ஹிட் அந்த படம் மலையாளத்தில். அந்த படம் அதே படம் தமிழில் பண்ணும்போது சுமாராக போச்சு. ஆனாலும் இவங்க அதுக்கு பிறகு வந்து ஒரு பேசியிருக்கலாம், அவங்க அப்பா வந்து ஏற்றுக்கல. ஏன்னா இப்போ தான் நடிக்க ஆரம்பிக்குது, வேண்டாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இவங்க நடிக்க ஆரம்பிக்கும்போது இவங்களுக்குள்ள ஒரு லவ் வந்த உடனே தான் அவங்க அப்பா வந்து ஓகே அப்படின்ட்டு. ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு மொழி, ஒரே மொழியை சேர்ந்தவங்க. இவர் இந்து, அவங்க கிறிஸ்டின், இவங்க நாயர், அவங்க கிறிஸ்டின். அவங்க அந்த இதில் மலையாளிகள் மத்தியில் உங்களுக்கு வந்து ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின்லாம் இருக்காது, ஒன்றா சேர்ந்துருவாங்க. ஏன்னா ஒரே ஒரு மொழி மட்டும், நம்ம மொழியால் ஒருவர் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒன்றா சேர்ந்துருவாங்க. அந்த வகையில் இவங்களுக்கு வந்து லவ் இதாச்சு. உடனே அவங்க அப்பா அம்மாவும் சம்மதிச்சாங்க. இவங்க தரப்பு அப்பா அம்மாவும் உடனே சம்மதிச்சாங்க. ஒரு நல்ல பெண்ணாக இருக்குது, நல்ல நல்ல ஒன்றை சாகும், உடனே ஓகேன்னாங்க. அந்த வகையில் தான் இவங்களுக்கு வந்து ஒரு அவங்க மேலே இருக்கிற லவ் மிகப்பெரிய அளவில் ஏதாச்சு. அவர் கல்யாணத்துக்கு பிறகு, ஷாலினி மேடம் கல்யாணத்துக்கு பிறகு அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிட்டார்.
என்னென்ன சேஞ்சஸ் வந்தது?
அதுக்கு முன்னே வரைக்கும் பயங்கர கோபக்காரர் இருப்பார்.
அப்படியா?
அப்படியே பக்குவம் மாறிட்டு இருப்பார். சிகரெட்லாம் தூக்கி வீசிட்டார். சிகரெட்லாம் குடிக்கிறது நிறுத்திட்டார். அப்புறம் ட்ரிங்க்ஸ் எல்லாம் அப்படியே அப்படியே நிப்பாட்டிட்டார். இப்போ பண்ணுறாரு. ஆனாலும் வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க மத்தியில் மட்டும் பண்ணிவிட்டு அது இங்கே வீட்டில் வந்து ரொம்ப அந்த இதெல்லாம் இருக்காது. சும்மா லைட்டாக இது பண்ணிட்டு வீட்டில் வந்து அவர் கரெக்டாக அந்த அப்படியே பசங்க இவங்க முன்னாடி ஒய்ஃபுக்காக உங்களுக்கு ஒரு டென்னிஸ் கோர்ட் கட்டி கொடுத்து அது பண்ணி ஒய்ஃபுக்கு இது பண்ணுவார். அது என்னென்னா உங்களுக்கு நிஜமாகவே ஒரு சினிமாக்காரர்கள்லேயே இந்த வந்து அதிகமான ஒரு காதல் கொண்டவங்க இவங்க தான். நிறைய பேர் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் கூட ஆமாம், சக்ஸஸ்ஃபுல்லாக.
சக்சஸ்ஃபுல்லா.
ஏன்னா இவர் வந்து அவங்களுக்காக அந்த கோபத்தை விட்டுறாரு, பேசுகிறது பக்குவம் வந்துடுது, பக்குவத்தோடு பேசுகிறாரு, பக்குவமாக கதைகளை செலக்ட் பண்ணுறாரு. அப்புறம் வந்து சினிமாக்கான இதை வந்து நீங்கள் ராத்திரி பகலால் நடிக்கிறது கிடையாது. 6 மணியோட சரி வந்து வீட்டில் ஒய்ஃபோடு டென்னிஸ் ஆடணும், இல்லாட்டி கேரம்பு, அப்புறம் ஏதாச்சும் ஒரு ஒய்ஃபோடு. அப்புறம் இவருக்கு வந்து ஃபோட்டோகிராஃபி ரொம்ப பிடிக்கும். அவர்கிட்ட இருக்கிற அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் சேர்த்தீங்கன்னா ஒரு 4-5 கண்காட்சி பண்ணலாம், அவ்வளோ ஃபோட்டோஸ் வச்சுருப்பார். ஒரு புதுசாக ஒரு கேமரா வாங்கினா நான் உடனே வந்து பிரித்து செட் பண்ணி வருவார் கரெக்டாக. அது எம்ஜிஆருக்கு அந்த மாதிரி பழக்கம் இருந்தது. புதுசாக கேமரா வாங்கினா அவர் பிரித்து மறுபடியும் செட் பண்ணுவார். அந்த அளவுக்கு இவருக்கு வந்த பக்குவம். என்னென்னா இவருக்கு எல்லாமே கற்றுக்கணுங்கிற ஆசை தான். நடிகர்கள்லேயே வந்து உங்களுக்கு வந்து பைக் ஓட்ட தெரிஞ்சவர், கார் ஓட்ட தெரிஞ்சவர், பிளைட் ஓட்ட தெரிஞ்சவர், கப்பல் ஓட்ட தெரிஞ்சவர், உங்களுக்கு விமானம் ஓட்ட தெரியும், இதெல்லாமே கற்றுக்குவார். அந்தந்த காலகட்ட காதல் கோட்டை சமயத்தில் வந்து ஒரு அந்த கப்பல் ஓட்டுறதை பற்றி கப்பல் சீன்லாம் எடுத்தாங்களே, அதனால் அந்த போய் கப்பல் ஓட்டுறதை பற்றி கற்றுக்கிட்டு கப்பலையும் கொஞ்சம் ஓட்டி பார்த்துருக்காரு. அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். பிஸ்டோல் இது பண்ணுற அது போய் கற்றுக்கிட்டார். நீங்கள் அதுவும் பல இதெல்லாம் வந்துச்சு. அது மாதிரி எல்லா விஷயங்களும் கற்றுக்குவார். அந்த பைக்கு ரேஸ் தவிர இதெல்லாமே அவருக்கு எல்லாமே இயல்பாக கற்றுக்கணும். அதே சமயத்தில் அவர் வந்து அதுக்கு பிறகு கல்யாணத்துக்கு பிறகு தான் இதெல்லாம் வந்து ரொம்ப பக்குவமாக போகிறார். அதுக்கு பிறகு பைக் ரேஸுங்கிறதும் அதுக்கு முன்னே வரைக்கும் ரேஸ் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சினிமாவை விட அது பிடிக்கும். கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறந்தாங்க, மனைவியெல்லாம் பேசின பிறகு நமக்கு குழந்தை இருக்க மனைவி இருக்குங்கிற ஒரு இது இருக்கு இல்லையா, அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை அப்படியே கொஞ்சம் குறைச்சிக்கிட்டார். அதிகமாக போகாமல் சினிமாவில் அதிகமாக கவனம் கொடுத்து செலுத்துவோம்.
அவர் மீது நிறைய விமர்சனம் வச்சாலும் எல்லா நடிகர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனா பென்சில் கொடுத்தா கூட ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுத்துக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் இவர் நிறைய பேருக்கு உதவி செய்கிறார் அப்படிங்கிற பத்திரிகையாளர் மத்தியில் வருது. ஆனால் அது வெளியே தெரியறது கிடையாது.
சொல்ல மாட்டார், நீங்கள் சொல்ல மாட்டார்.
ம்.
அது வந்து நான் வந்து நீங்கள் வந்து ஒரு சமயம் வந்து ஒரு எனக்கு நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோட்டோகிராஃபர் சித்ரா சுவாமிநாதன் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது சினிமாவுடைய விழாக்கள் எல்லா விழாலையும் வந்து ஒரு தொப்பி போட்டுட்டு வருவார். தொப்பின்னு தான் சொல்லுவாங்க அவர் அடையாளம். எல்லா விழாவிலையும் அந்த ஃபோட்டோ எடுப்பார். அந்த நடிகர்களை ஃபோட்டோ எடுத்து கரெக்டாக லேமினேஷன் பண்ணி போய் அவங்க வீட்டில் கொடுத்து பணம் வாங்கிடுவார். அது அந்த அளவுக்கு ஒரு எல்லோருக்கும் இது பண்ணுவார். அவர் வந்து இவருடைய மேரேஜ்லேயும் கூட இவர் ஃபோட்டோஸ் எடுத்திருக்காரு. கொஞ்சம் கொஞ்சம் எடுத்தார். மேரேஜில் வந்து அந்த சிலுவை குறியெல்லாம் போட்டு வாழ்த்தி எல்லாம் பண்ணார். எல்லா இதுவும் பண்ணுவார், எல்லா ஃபங்க்ஷன் போவார். அவருக்கு வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு ஹார்ட் ஹாஸ்பிட்டல் ஆப்ரேஷன் சொன்ன உடனே டக்குன்னு வந்து போயிட்டு வந்தார். வந்து ஒரு மஞ்சள் பையை எடுத்துகிட்டு வந்தார். இந்தாங்க ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு நீங்கள் பார்த்துங்க, தேவைன்னா சொல்லுங்கள் அப்படின்னு வந்துட்டார். ஆனால் வந்து பார்த்து தெரியும், ஒரு மஞ்சள் பையில் விட்டு அப்படி கொடுத்தது தெரியும், அவ்வளோதான். அது என்ன கொடுத்தா இன்னும் தெரியாது. அதுக்கு பிறகு தான் அவர் சொல்கிறார், 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு போனார் ராஜேஷ் சார் அப்படின்னு. அந்த மாதிரி அவர்கிட்ட அந்த நேரத்தில் அவர் விஜயகாந்த் கூடலாம் இருந்தார். விஜயகாந்த் தரப்பில் ஏதோ 10,000 ரூபாய் என்னமோ கொடுக்கப்பட்டது. ஆனால் விஜயகாந்த் தான் அதிகமாக படங்கள் எடுத்துகிட்டு இருந்தார் அவர். ஆனால் இவர் வந்து அதுக்கு பிறகு கொஞ்சம் எடுத்தது. ஆனாலும் கூட இந்த மாதிரி சத்தம் இல்லாமல் கொடுத்துட்டு போயிடுவார். அதே சமயத்தில் உங்களுக்கு சம்பாதிக்கிற காசை வந்து ஒரு அது மேலே ஒரு கரெக்டாக ஒரு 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 இதாட இருப்பார். அதிகமான உங்களுக்கு வெளியே வந்து இந்த மற்ற ஆட்கள் மாதிரி உங்களுக்கு வெளியே எல்லா ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது, இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டால் எவ்வளோ தருவீங்க, அதெல்லாம் கிடையாது, தேவையில்லை. அதாவது சினிமாவில் நம்ம நடிக்கிறோம், நம்முடைய ப்ரைவேசி வந்து நீங்கள் வெளியே போனீங்கனாலே நம்ம வந்து அந்த இது போயிடும். எம்ஜிஆர் என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு குறிப்பிட்ட அந்த ஒரு எந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாலும் குறிப்பிட்ட 5 நிமிஷம் தான் வருவார். 5 நிமிஷத்தில் கிளம்பிடுவார். அது யாருக்கும் தெரியாது. டக் டக்குன்னு வந்து போயிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு இமேஜ் வந்து ஒரு ஹீரோவை நீங்கள் உட்காந்து பார்த்துட்டே இருந்தீங்க, அந்த இமேஜ் போயிடும். ஒரு அதாவது தெருவில் சண்டை போடுறது மாதிரி நடிக்கிறது, தெருவில் நடிக்கிற மாதிரி சீனெல்லாம் நடிக்க மாட்டார். தேவையில்லை, நீங்கள் இதில் வைங்க அப்படிம்பார். ஏன்னா தெருவில் நடிக்க ஆரம்பிக்கும் போது உங்கள் மேலே இருக்கிற இந்த இமேஜே போயிடும். 4-5 ஷார்ட்னு டேக் வாங்குவீங்க, ஒரு ஃபைட்டை கூட இது பண்ணுவீங்க. இந்த மாதிரி இதுக்காகவே வந்து அவர் அதை இது பண்ண மாட்டார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து விளம்பரங்கள் விஷயத்தில் நடிக்கிறதுல ரொம்ப கராராக இருப்பார். அதாவது வெளிநாட்டு குளிர்பானத்திற்கு அவர் நடிக்க சொல்லும்போது நடிக்கவே இல்லை. அத்தனைக்கும் அந்த நேரத்தில் அவர் 5 கோடி ரூபா கடன், 3 கோடி ரூபா தரேன்னாங்க, நடிக்க மாட்டேன்ட்டு. நம்ம ஊர் குளிர்பானம் காளி மார்க்கோ ஏதோ ஒன்று, எங்கள் ஊர் நம்ம ஊர் தானே நம்ம நடிக்க, அதில் நடிக்க விரும்பலை அப்படின்ட்டார். ஆனால் விஜய் நடித்தார். அதே மாதிரி மம்முட்டி மலையாளத்தில் மம்முட்டி அந்த நடிக்க மாட்டார், நடிக்க மாட்டேன்ட்டார். நம்ம ஊர் குளிர்பானமாக சொல்லு பண்ணுறான், வெளிநாட்டுக்காரனுக்கு நான் ஏன் இது பண்ணணும் அப்படின்றார். பெப்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த குளிர்பானங்கள். ஆனால் அதே விஜய் எல்லாம் நடித்தாங்க. விஜய் வந்து ரொம்ப ஏழையாக இருக்கிறவங்க நடித்தார் அவர். ஆனால் இவர் வந்து கடன் இருந்தும் கூட அந்த 5 கோடி ரூபா கடன் அப்போ ஆனாலும் கூட அவர் வந்து வேணான்ட்டார், 3 கோடி ரூபா. இந்த மாதிரி சில பாலிசி வச்சுருப்பார்.
உடல்நிலை அடிக்கடி அவருக்கு பேக் டு பேக் அவருக்கு ஆப்ரேஷன், இப்போ இவங்களுக்கு ஆப்ரேஷன் நடந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், லாஸ்ட் டைம் அவருக்கு தான் கொஞ்சம் ஒரு ஆப்ரேஷன், அதாவது வெளிநாட்டில் போய் நடிக்கும்போது நிறைய சில ஃபுல்லாக நான் ஸ்டாப் போயிட்டே இருக்கும் இல்லையா உங்களுக்கு, அது கொஞ்சம் இது ஏதோ காது பக்கம் ஒரு இது இருக்குது அப்படின்னு தான் வந்து அவருக்கு இது பண்ணாங்க. அதுக்கு ஓரளவு கொஞ்சம் சரியாயிடுச்சு. கொஞ்சம் சின்ன ஒரு ஏதோ ஒரு ஆப்ரேஷன் மாதிரி சின்னதாக ஒன்று பண்ணி அதை இது பண்ணிட்டாங்க. அது கரெக்ட் ஆகிடுச்சு. அது வந்தார் அவர் அண்ணன். அவருடைய இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் ஃபாரின் போயிட்டு வரும்போது எல்லோரும் சொல்லுவார், கூப்பிட்டு சொல்லிடுவார், போய் எல்லோரும் ஒரு மெடிக்கல் செக் பண்ணிக்கோங்க, செக்கப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெளிநாட்டில் இருந்தோம், அதுலேருந்து ஏதாவது கிருமி கிருமி ஏதாச்சும் இருக்கலாம் பண்ணுவாங்க. அதே மாதிரி இவர் வந்த உடனே டக்குன்னு போயிட்டு செக்கப் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஃபால்ட் இருக்குன்னு உடனே அவர் இது பண்ணிட்டார். அந்த வகையில் வந்து அதுக்கு பிறகு தான் இவங்க மனைவிக்கு இதாகும் போது கூட அவர் இதில் இருக்க அவுடோரில் இருந்தார், Vidamuyarchi யில். அது கேள்விப்பட்டவுடனே உடனே கிளம்பி வந்துட்டார். ஏன்னா அவர் மனைவி மேலே ரொம்ப பாசம் கொண்டவர். அவர் வந்து ஃபோன் பண்ணும்போது I love யூன்னு தான் சொல்லுவார். எந்த என்னைக்கு எப்போ ஃபோன் பண்ணாலும் I love you, I love you. அவங்க வந்து இவரை பேபின்னு தான் சொல்லுவாங்க, அஜித்தை பேபின்னு தான் கூப்பிடுவாங்க. லவ் டு பேபி அப்படின்னு அவங்க கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க மேலே ஒரு, அதாவது இந்த ஒரு வருஷம் ஆனால் வருஷத்தில் ஒரு 4 வாட்டி 3 வாட்டி என்ன பண்ணுவார்னா ஃபாரின் டூர் போகிறது. அப்படியே அதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு திருமண விழாவிலையும் கரெக்டாக திருமண நாள் வரும்போது அதுக்காக ஒரு விசேஷம் என்ன பண்ணுவார், ஏதாச்சும் ஒரு வெளிநாட்டுக்கு கூப்பிடுவார், ஒரு கப்பலுக்கு போவார், அங்கே போவார். விசேஷமாக 2 பேரும் சேர்ந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து புதுசாக ஃப்ரெஷ்ஷாக அந்த ரிலீஸ் பண்ணிடுவார். ஏன்னா அந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ளே அந்த புரிதல் இருக்கணும். அதே சமயத்தில் 2 பேரும் ஒருவருக்கு ஒருவர் இதாக இருக்கணுங்கிற ஒரு நல்ல இது இருக்கும், புரிதலோடு இருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து எங்கே போனாலும் இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வருவார். டெய்லி ஃபோன் பண்ணுறது, அப்பப்போ ஃபோன் பண்ணி, அப்புறம் சமையலில் போட்டு அசத்துவார், பிரியாணி அது இதுன்னு அசத்துவார். நாமளே போனோம்னா அவரை நமக்கு தெரிஞ்சவங்க அப்படின்னு நாமளே போனோம்னா கரெக்டாக உட்கார வச்சு அவர் தான் காஃபி போடுவார். அவரே கையால் காஃபி போட்டு அவரே கொண்டாந்து கொடுப்பார். வேலைக்காரங்க இருப்பாங்க.
ஷாலினி மேடமும் இருந்தாங்க. இவர் காஃபி போட்டு கொண்டாந்து நமக்கு கொடுத்தார்.
அப்போ வந்து இதுக்கு முன்னாடியே அவர் அரேஞ்ச் பண்ணி போயிட்டாரா? ஏன்னா ஏன் கேட்டிங்கன்னா, அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து பணம் செலவு பண்ணி ஒரு எடுத்துகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி அவர் அரேஞ்ச் பண்ணிட்டு போயிட்டாருன்னு சொன்னாங்க.
இந்த இவங்க ஷாலினி மேடம் இப்போ
ஆமாம். அப்படி இருந்தும் திடீர்னு அங்கேருந்து ஓடி வந்தாருன்னா அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த ஆப்ரேஷன்ன்றது
இல்லை எக்ஸ்ட்ரா அவங்க மேலே ஒரு ஒரு இதுதான். அதாவது அங்கேருந்து ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கார், பார்த்துக்கிட்டே வீடியோவில் இது பண்ணுற. ஆனாலும் கூட நம்ம கூட இருந்தால் ஒரு இது இருக்கும் இல்லையா உங்களுக்கு. கூட இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய சப்போர்ட். கணவர் கூட இருக்கும்போது பக்கத்தில் இருக்கார், அவர் தான் பார்த்துட்டு இருக்கார் அப்படின்னா அங்கேருந்து பார்த்துட்டு இருக்காருங்கிறது வேற, பக்கத்தில் வந்து பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய மிகப்பெரிய தன்னம்பிக்கை. அதுதான் அவங்க அவரும் விரும்புகிறார். அது சரி, அதுக்காக ஒரு வாரம் தங்கி இருந்து இது பண்ணிவிட்டு எல்லாமே பார்த்துட்டு கரெக்டாக என்னென்ன பண்ணணும் அப்படின்னு கரெக்டாக. ஏன்னா எந்த விஷயத்தும் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட நீங்கள் அரசியல் தெரியும், உலக அரசியல் தெரியும், எதை கேட்டாலும் கரெக்டாக சொல்லுவார். அந்த அளவுக்கு அந்த விஷயங்களை கேதர் பண்ணி வச்சுருப்பார். மெடிக்கல்னால் மெடிக்கல் சம்மந்தமாக என்னன்னு எல்லாம் தெரியும். ஆனாலும் கூட தெரியாத மாதிரி தான் இருக்கும். அவர்கிட்ட பேசும்போது இது என்ன எப்படி எல்லாமே கேட்டுட்டு கரெக்டாக அவர் அந்த ஃபாலோ பண்ணிட்டு தான் இது பண்ணி போனார்.
என்ன மாதிரி ஆப்ரேஷன் சார் அது?
அது மைனர் ஆப்ரேஷன் அப்படின்றாங்க. உள்ளே ஏதோ ஒரு பார்ட்ஸ்க்கு ஏதோ கொஞ்சம் இது பண்ணி மாற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது அது இப்போ ரொம்ப பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன ஒரு மைனர் ஆப்ரேஷன் தான்.
அது உடம்புல ஒரு பகுதியை எடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
உடம்புல ஒரு பகுதி ஏதோ ஒரு இது பண்ணியிருக்காங்க எடுத்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ஸோ அப்போ அது பெரிய ஆப்ரேஷன் தான்.
பெரிய ஆப்ரேஷன் தான். அது ரொம்ப பாதிப்பு இல்லாத அளவுக்கு பார்த்துருக்காங்க. ஆனால் பெரிய ஆப்ரேஷன் அதே சமயத்தில் சிலருக்கு வந்து நிறைய பாதிப்பு இல்லாத அளவுக்கு அவரை ரொம்ப கேட்டு விசாரித்து தான் சொல்லியிருக்கார், பண்ணியிருக்கார். இது பாதிப்பு இல்லை அதிகம், இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதை பெட்டர் ஓகே அப்படின்னு பண்ணியிருக்கார்.
ஆ.
ஏன்னா ஒரு முறைக்கு 4 முறை அவர் விசாரித்து ஒரு வாரம் தங்கி இருந்து விசாரித்து பேசி கீசி தான் அதுக்கு பிறகு தான் பண்ணுறார்.
இப்போ அவங்க எப்படி இருக்காங்க? ஓ, ஓகே தான்.
இப்போ ஓகே, அவங்க மறுபடியும் ஓகே ஆகிட்டாங்க, ஓகே தான்.
இப்போ ஓகே தான்.
ஏன்னா ஒரு ஒரு நல்ல கப்புள் ரெண்டு பேருமே இந்த அளவுக்கு மனம் விட்டு பேசக்கூடியவங்க.
இப்போ ம்
அவர் வீட்டில் இருந்தால் இவங்களுக்கு என்ன பிரியாணி அது பசங்களுக்கு ரொம்ப விரும்பி கேட்பார். உங்களோட பொண்ணுக்கு என்ன என்ன பிடிக்கும், எந்த பிரியாணி பிடிக்கும். அவர் அது பொண்ணு வந்து அஜித் அப்படின்னு சொன்னாலே ஒரு பயங்கர சந்தோஷமாயிரும். அவர் ஒரு அப்பா பேரை சொல்லி கூப்பிடும்போது ஒரு பயங்கர சந்தோஷமாயிரும். பையனை சொல்லும்போது அந்த மாதிரி இவங்களுக்கு என்ன தேவையோ மெனு இவர் தான் கேட்பார் வீட்டில். இவங்க எல்லாம் இல்லை, இவரே கேட்டு இது வேணுமா இது வேணுமா சமைச்சு பசங்களை அவங்க அசத்துவார் உட்காந்து. ஏன்னா இத்தனை பிஸியாக இருந்தாலும் கூட வீட்டுக்கு வரும்போது அதை ஃபுல்லாக தூக்கி ஓரமாக வச்சுட்டு இதை வீட்டில் மட்டும் இவர் ஒரு ஒன்லி அஜித்குமார் அப்படி அந்த அளவுக்கு இருப்பார்.
சீக்கிரமாக ஷாலினி வந்து எல்லா பிரச்சனையிலேருந்து ரெக்கவர் பண்ணி வரணும் அப்படின்றத வந்து நம்ம வீடியோ மூலயமா சொல்லிக்கிறோம்.
ஆமாம்
இது அஜித் ஃபேன்ஸ்க்கும் சொல்லிக்கிறோம்.
ஆமாம்
இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்ன மாதிரி ஒரு ஆப்ரேஷன் அப்படிங்கிறது.
ஆமாம்
அவங்களே கமெண்ட் பாக்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து நல்லா பழையபடி ரெக்கவர் ஆகி வரணும் அப்படின்றது.
ஆமாம்
ஏன்னா இவங்களுடைய மெடிக்கலை வச்சு தான் அஜித் சாரும் படத்தில் ஒரு ஃப்ரீ மைண்டோட நடிக்க முடியும்.
ஆமாம் ஃப்ரீ மைண்டோடு இது பண்ணுவோம். ஏன்னா அவர் அப்படி இருந்தால் ரொம்ப பதட்டமான சூழ்நிலைன்னா போயிருக்க மாட்டார்.
அது என்னதான் நீங்கள் பணமாக இருந்தாலும் பணங்கிறது வேற, முதல்ல மனைவி தான் முக்கியம். அவங்க ஒரு உயிர், அவங்க அவர் உயிருக்கு உயிராக நேசிக்கிறார். அதனால் வந்து உங்களுக்கு இங்கே இருந்திருப்பார். இல்லை இப்போ ஒரு ஓகே பெட்டர், இப்போ கொஞ்சம் நல்லா தேறிட்டாங்க, ஒன்றும் இது இல்லை, ப்ராப்ளம் இல்லை, இப்போ நல்லா வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒரு சந்தோஷமாக அங்கே ஷூட்டிங் முடிச்சுட்டு, ஷூட்டிங் முடிக்கணும் நடந்துட்டுருக்கேன். ஏறக்குறைய இன்னும் ஒரு 10 நாள் 20 நாளில் முடிச்சணும்னு நினைக்கிறேன். அது முடிச்சுட்டு வருவார். அவங்க வந்து ஷாலினியும் அது அஜித் தலையும் மறுபடியும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு இருக்கணும், நீண்ட ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு நாமளும் பிரார்த்திக்கிறோம்.
ரெக்கவர் ஆகும்.
அவங்க நாமளும் வேண்டிக் கொள்கிறோம்.
அதோட Vidamuyarchi படத்துக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
நன்றி சார்.